அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aadhi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 14/4/2024 சித்திரை மாதத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையில ஆரம்பமாகுது. அனைவருக்கும் எனதினிய தமிழ் புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாள்ல வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க தவறாம வீட்டுல தீபம் ஏற்ற மறக்காதீங்க. குறிப்பாக வாராஹி தேவிக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் ராகு கால நேரமான மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளும் உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏத்துங்க. ஒரு அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏத்தி வைங்க. நீங்கள் ஏற்றி வைக்கக்கூடிய அந்த அகல் விளக்கு தீபத்துல இந்த இரண்டு பொருளை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு செல்வ செழிப்பான வருடமாக இருக்கும். உங்க தீராத துன்பங்கள், தீராத கடன், தீராத நோய் நிச்சயமா தீரும். குபேரனுக்குரிய மிகவும் பிடித்த எண்ணான 5 ரூபாய் நாணயம் ஒண்ணு எடுத்துக்கோங்க. பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பொருட்கள்ல மிக முக்கியமான பொருளாக கருதப்படுவது பாத்தீங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காயை முழுசா போடக்கூடாதுங்க. ஏலக்காயை துறந்து உள்ள விதைகள் இருக்கும் பாருங்க, அந்த விதைகளை எடுக்கணும். அந்த விதைகள் 11 விதைகளை எண்ணி எடுத்து 5 ரூபாய் நாணயத்து மேல வச்சு அந்த நாணயத்தை அகல் விளக்குக்குள்ள நெய்க்குள்ள நெய் ஊத்திருக்கீங்க இல்லையா, அதுல போட்டு தீபம் ஏத்தி வைக்கணும். தீபம் குளிர்ந்த பிறகு அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து தொடச்சு உங்க வீட்டுல பீரோல வச்சுக்கோங்க. அந்த ஏலக்காய் கூட பச்சை கற்பூரம் சேர்த்து எரிச்சிருங்க. உடனடியா செய்யணும்னு இல்ல, மறுநாள் கூட செய்யலாம், தவறு கிடையாது. ஆனா தீபம் ஏற்றுவது குரோதி வருடத்தின் முதல் நாள் சித்திரை திருநாள் அன்று தீபத்தை ஏத்திருங்க. அதுல இருக்கிற 5 ரூபாய் நாணயத்தை எடுக்கிறதாகட்டும், ஏலக்காய் விதைகளை எரிக்கிறதாகட்டும் மறுநாள் கூட செய்யலாம், தவறு கிடையாது. ஏன்னா வாராஹி தேவி வழிபாட்டுல மிக முக்கியமா கருதப்படுவது பாத்தீங்கன்னா இந்த தீப வழிபாடு தான். நீங்க என்ன முறைப்படி வழிபாடு செய்தாலும் சரி, ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறைப்படி வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் தங்க நாணயங்களை கண்ணாடி முன்னாடி பரப்பி வச்சு வருடத்தின் முதல் நாளை துவங்குவாங்க. ஒரு சிலர் பணம், ஒரு சிலர் பழங்கள், ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய தொழிலுக்குரிய பொருட்கள், ஒரு சிலர் அது மாதிரி நவதானியங்கள், ஒரு சிலர் சில்லறை நாணயங்கள், ஒரு சிலர் வெள்ளி பொருட்கள்னு ஒவ்வொருத்தருக்கும் இந்த சித்திரை மாதத்தின் முதல் நாள் கண்ணாடி முன்னாடி இப்படி பொருட்களை வச்சு வழிபடுறது வழக்கத்துல இருக்கும். நீங்க என்ன வழிபாடு செய்தாலும் அதுல முக்கியமான விஷயம் தீபம் ஏற்றுவதுதான் இல்லையா? அவ்வாறு நீங்க தீபம் ஏற்றும் போது இந்த இரண்டு பொருளை சேர்த்து தீபம் ஏத்துங்க. குபேரனின் பரிபூரணமான அருளால ராஜ யோகம் உங்களுக்கு உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராஹி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.